கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகு போல செட்டையடைந்து உயர பறப்பார்கள். இப்ப நம்முடைய வாழ்க்கையில கடவுளுக்காக காத்திருக்க வேண்டும். இப்ப கழுகு பாருங்க, உயரமா பறக்குது. சாதாரணமா பறக்குமா? அது பறவைகளை தாண்டி மேல பறக்குது, குருவிகளை தாண்டி அது உன்னதத்துல பறக்குது. காக்கா அநேக பறவைகள் இனங்களை தாண்டி அதோடைய உயரங்களை தாண்டி அல்லவா அது மேல பறக்குது. சாதாரணமா அது பறக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அநேக கட்டடங்கள், அநேக மலைகளை தாண்டி அது பறக்க வேண்டுமானால் அது காத்திருக்க வேண்டும். பறவைகளும் பறக்கதான் செய்யுது, அதுக்கு மேலாக உயரணும் இல்லையா? இப்ப நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சமூகத்துல எந்த அளவுக்கு காத்திருந்து பலப்பட்டு அவர் அபிஷேகத்துல, அவர் கிருபையில, அவர் சத்தியத்துல, அவர் வசனத்துல நாம் நிலைச்சு நின்று நம்ம உயர காத்திருந்து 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 உயர பறக்க பிரயாசப்படுகிறோமோ, ஒரு நாள் வரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிலும் மேலாக உயர உன்னதத்துல பறக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கிருபை செய்வார், வல்லவராக இருக்கார். சோர்ந்து போகாதீங்க, தோய்ந்து போகாதீங்க. பறவைகளையும் பாருங்க, அந்த காக்காவையும் பாருங்க, அந்த அந்த குருவிகளையும் பாருங்க. அதை காரியங்களை அறிந்து கொள்ளுங்க. அதோடைய சுபாவங்களை, அதோடைய தன்மைகளை, அதோடைய பிரயாசங்களை, அதோடைய உழைப்புகளை அறிந்து கொண்டு நாம் கர்த்தரிடத்தில் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு நாம் அர்ப்பணிக்கும் போது, நம்ம ஒப்பு கொடுக்கும் போது, நம்ம கீழ்ப்படியும் போது, வசனத்துக்கு ஒப்பு கொடுக்கும் போது, இயேசு போல மாற மாற தன்னார போல உன்னதத்தில் பறக்க இயேசு நமக்கு கிருபை.